தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Trichy தெப்பக்குளத்திற்கு அருகே சின்ன கடை வீதியில் ஒரு கடை. கண்ணாடி சாமான்களின் விற்பனை அங்கே. அதனால் பெரிய நிலை கண்ணாடிகள் முதல் சிறிய கண்ணாடிகள் வரை நிறைய கண்ணாடி பொருட்கள் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பீங்கானில் வண்ண வண்ண கோப்பைகள், பாத்திரங்கள், எலக்ட்ரிக் லைட்டுகள், குளோபுகள், சரலாந்தல்கள் அந்த கடையில் நிறைந்திருக்கின்றன. இவையெல்லாம் 100 அடி நீளமும் 40 அடி அகலமும் உள்ள ஒரு கடையில் அடுக்கியும் தொங்கவிடப்பட்டும் இருக்கிறது. இந்த கடைக்குள்ளே நுழைகிறேன் நான், ஒரு கண்ணாடி சாமான் ஒன்று வாங்க. எனக்கோ ஒரே பயம், கையை வீசி நடந்தால் எங்கே கைப்பட்டு கண்ணாடிகள் கீழே விழுந்து உடைந்து விடுமோ என்று. அதனால் மிக்க கவனமாக அடக்கமாக அடிமேல் அடியெடுத்து வைத்தே நடக்கிறேன். இந்த சமயத்திலே ஒரு சிலம்ப வீச்சுக்காரன் அங்கு வருகிறான் அவனுடைய சகாக்களுடன். அவன் கையிலே 2 கம்புகள். கடைக்காரர் அனுமதி இல்லாமலேயே சிலம்ப கம்புகளை சுழற்றி சிலம்ப வித்தைகளை காட்ட ஆரம்பித்து விடுகிறான் கண்ணாடி கடைக்கு உள்ளே. நெடுக்கும் குறுக்குமாக ஓடி மேலும் கீழுமாக கம்பை சுழற்றுகிற பொழுது கடைக்காரருக்கு ஒரே கவலை. இது என்ன, தப்பி தவறி கம்பு ஒரு கண்ணாடி சாமான் மீது பட்டால் போதுமே, அடுக்கி வைத்திருக்கும் சாமான்கள் அத்தனையும் பொலபொலவென்று விழுந்து உடைந்து தவிடுபொடியாகிவிடுமே என்று. ஆனால் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை. ஒரு சிறு கண்ணாடி சாமானுக்கும் சேதம் ஏற்படவில்லை இந்த சிலம்ப வீச்சினால். வீச்சு நின்றது. எல்லோருக்கும் ஒரே அதிசயம். சிலம்பு ஆடியவனின் லாவகத்தை கண்டு மூக்கிலே கை வைத்து நின்று விட்டார்கள் அனைவரும். கடைக்கில் இருந்தவர்கள் மட்டுமல்ல, கடைக்கு வெளியிலே தெருவில் இருந்தவர்களும் கூடி நின்று ஆச்சரியப்பட்டார்கள் அன்று. இப்படி நடக்குமா என்றுதானே நீங்கள் எண்ணுகிறீர்கள்? ஆம், அப்படி ஒன்றுமே நடக்கவில்லைதான். இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். இத்தகைய கற்பனை சிலம்பக்காரனுக்கும் மேலான ஒரு சிலம்பக்காரனாக அல்லவா இருக்கிறான் இறைவன். கோடானு கோடி அண்டங்களை படைத்திருக்கிறான். அவைகளை உலகம், பாதாளம், வான்முகடு என்று நாலா பக்கமும் பரவி நிற்கவும் அவைகளெல்லாம் ஒரு நியதியில் சுழன்று கொண்டு சுற்றி கொண்டு வரும்படியும் அமைத்திருக்கிறான். இவைகளுக்கு ஊடே அவற்றின் ஊனாய் உயிராய் உணர்வாய் இயங்குகிறான். அற்புதமாக நடனமே ஆடுகிறான் அவன். சரிதான், இப்படி ஆடும் நடனத்தில் ஒரு கால் தாளம் தவறி சிறிது பெயர்ந்து விட்டால் என்னவாகும்? பாதாளமே பெயர்ந்து விடாதா? இல்லை, வீசியாடும் கைகள்தான் ஆட்டத்தின் வேகத்தில் அங்கே இங்கே பட்டுவிட்டால் வான் திசைகளே பெயர்ந்து விடாதா? இப்படியெல்லாம் நேராமல் ஆடுகிறானே இறைவன், ஆடிக்கொண்டே இருக்கிறானே கற்ப கோடி காலங்களாக, இது இவனுக்கு எப்படி சாத்தியமாயிற்று என்று எண்ணுகிறோம். நமக்கு மட்டுமல்ல, இந்த வியப்பு காரைக்கால் அம்மையாருக்கும் அன்று ஏற்பட்டிருக்கிறது. நாமோ வியந்து மூக்கில் விரலை வைத்து நின்றால் அம்மை தன் வியப்புக்கு விடைபெற இறைவனிடமே கேள்வி கேட்டிருக்கிறாள். அதையும் ஒரு நல்ல பாட்டிலே கேட்டிருக்கிறாள். அடிபேரில் பாதாளம் பேரும், அடிகள் முடிபேரில் மாமுகடு பேரும், தொடிகள் மறிந்தாடும் கைப்பேரில் வான்திசைகள் பேரும், அறிந்து ஆடும் ஆறு என் அரங்கு.
இப்படி பாதாளம், வாமுகடு, வான் திசைகள் எதுவுமே பெயராமல் நீ அரங்கத்தில் அறிந்து ஆடக் கற்றிருக்கிறாயே, அது எப்படி சாத்தியமாகிறது என்று கேட்டிருக்கிறார் அம்மையார் இந்த பாடல் மூலம். அருமையான பாடல். இப்படி இறைவன் ஆடும் அற்புத நடனத்தையும் இந்த ஆட்டத்தை கண்டு அதிசயித்து நிற்கும் காரைக்கால் அம்மையாரையும் நாம் காண வேண்டுமென்றால் நேராக நாம் திருவாலங்காடுக்கு செல்ல வேண்டும். அங்குள்ள தேவர் சிங்கப்பெருமாளாம் ஆலங்காட்டு அடிகள் கோவிலுக்குள்ளே நுழைய வேண்டும். அப்படி நுழைந்தால் அங்குள்ள ரத்தன சபையிலே ஊர்த்துவ தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும் இறைவனையும் அங்கே பேயுருவில் அமைந்திருக்கும் காரைக்கால் அம்மையாரையும் காணலாம். தாளென்றால் பாதாளம் ஊடுருவி மற்றை தாளென்றால் அண்டங்கடந்து உருவி நிற்கும் அந்த ஊர்த்துவ தாண்டவம் இறைவன் ஆடுவதற்கு நேர்ந்த காரணம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இந்த ஆலங்காடு பெயருக்கேற்ப நல்ல காடாகவே இருந்திருக்கிறது முற்காலத்தில். அந்த காட்டுக்கு இடையே கோவில் கொண்டிருக்கிறாள் நம் அன்னை காளி. அவளது ஆதிக்கம் அங்கு குறைவின்றி நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதையுமே முடிவு செய்தல் கூடும் என்று அகங்கரிக்கிறாள் காளி. இதோடு அவள் ஆடவும் வல்லவள். அதனால் இருமாப்பு வேறு அவளுக்கு. இந்த நிலையிலே தேவர்கள் இவள் தன் கர்வத்தை அடக்க இறைவனை வேண்டுகிறார்கள். இறைவனுமே ஆலங்காட்டுக்கு வருகிறான். ஆடல் போட்டிக்கு அன்னை காளியை அழைக்கிறான். அன்னையும் இசைகிறாள். போட்டி நடனம் தொடங்குகிறது. இன்றைய வெள்ளித்திரையிலே இந்த நடனப் போட்டி எல்லாம் சாதாரணம். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் அன்று நடப்பதற்கும் இன்று நடப்பதற்கும். அதாவது இன்று போட்டியிடுபவர்கள் இருவரும் அநேகமாக பெண்களாகவே இருப்பார்கள். ஆனால் அன்று போட்டியில் ஈடுபட்டவர்களுள் ஒருவர் ஆண், மற்றவர் பெண். இதையும் கொஞ்சம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இறைவன் ஆடும் ஒவ்வொரு நடனத்தையும் காளியும் சளைக்காமல் ஆடுகிறாள். ஆட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. போட்டி மும்முரமாகிக் கொண்டே வருகிறது. வெற்றி கிட்ட காணோம் யாருக்குமே. இந்த நிலையில் இறைவனுடைய வலது காலில் இருந்த குழை நழுவி தரையில் வீழ்கிறது. அதாவது தோடு கழண்டு கீழே விழுந்து விடுகிறது. இதற்காக நடனத்தை நிறுத்தாமல் அப்படியே அந்த குழையை தனது கால் விரலால் எடுத்து அந்த காலை அப்படியே அனாவசியமாக உயர்த்தி லாவகமாக அந்த தோடை வலது காதிலே பொருத்தி விடுகிறார் இறைவன். ஒரு காலை தரையில் ஊன்றி ஒரு காலை வான் நோக்கி உயர்த்துவது என்றால் பெண்களால் ஆகிற காரியமா என்ன? இது செய்ய முடியாமல் வெட்கி தலை குனிகிறாள் காளி. தோல்வியையும் ஒப்புக்கொள்கிறாள். இறைவன் வெற்றி கொடி நாட்டி விடுகிறார். இப்பொழுது அன்பர்கள் என்னிடம் கேட்கலாம், பாலே நடனத்தில் பெண்கள் இதையெல்லாம் சர்வ சாதாரணமாக செய்கிறார்களே என்று. இந்த பெண்கள் பணத்திற்கும் புகழுக்கும் உணர்வு நாணம் கடந்த நவீன கால பெண்கள். இவர்கள் கதை நமக்கு வேண்டாம். சரி, கொடிய வெஞ்சின காளி குவளைய முழுவதும் முடிவு செய்வேன் என்று எழுந்த நாள் முளரியோன் முதலோர் அடைத்து அஞ்சலும் அவள் செருக்கு அழிவுற அழியா கடவுள் ஆடலால் வென்றதோர் வடவரை கண்டான் என்று கூறுகிறது கந்த புராணம் இந்த தகவலை. இப்படி காளியை வெல்ல ஆடிய ஆட்டமே ஊர்த்துவ தாண்டவம். அந்த தாண்டவம் ஆடியவரே ஆலங்காட்டு அடிகள். அவரது திருக்கோலம் ஆலங்காட்டில் பஞ்ச சபைகளில் ஒன்றான ரத்தின சபையிலே செப்பு சிலை உருவிலே இருக்கிறது.
எத்தனைதான் சொன்னாலும் இந்த ஆலயத்தில் இருக்கும் அர்ச்சகர்களும் நிர்வாகிகளும் இந்த வஸ்திரத்தை எல்லாம் கலைத்து ஊர்த்துவ தாண்டவ மூர்த்தியின் முழு உருவை நமக்கு காட்ட மாட்டார்கள். 10 முழம் வேட்டியை இறைவன் திருவுருவில் வரிந்து வரிந்து கட்டி வைத்தே காட்டுவார்கள். ஆதலால் அன்பர்கள் இந்த ஊர்த்துவ தாண்டவ கோலத்தை முழுதாக காண வேண்டும் என்றால் நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்ட தென்காசி காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு தான் செல்ல வேண்டும். அந்த ஆலயத்தில் இருக்கும் மகா மண்டபத்தில் ஒன்றுக்கு இரண்டாக அமைந்திருக்கும் ஊர்த்துவ தாண்டவரை பார்த்து பார்த்து ரசிக்கலாம் எளிதாக. சரி, தென்காசிக்கு பிறகு செல்வோம். இப்பொழுது திருவலங்காட்டுக்கு செல்வோம். முதலில் ரயிலில் செல்வதுதான் திருவலங்காட்டுக்கு மிகவும் நல்லது. சென்னைக்கு மேற்கே 60 கிலோமீட்டர் தொலைவில் திருவாலங்காடு ரயில் நிலையம் அமைந்திருக்கிறது. ரயில் நிலையத்தில் இறங்கி ஷேர் ஆட்டோ பிடித்து கொண்டு வடக்கே 4 கிலோமீட்டர் பயணித்தால் திருக்கோவில் வாயிலிலே வந்து சேரலாம். கோவில் நிரம்ப பெரியதுமல்ல, சிறியதுமல்ல. உள்கோபுர வாயிலிலே வலது பக்கம் இருப்பவர் சித்தி விநாயகர். நாம் அறிந்த மட்டில் விநாயகர் பிரம்மச்சாரி. ஆனால் இங்கு அவருக்கு சித்தி புத்தி என்று 2 மனைவியர்கள் இருக்கிறார்கள். ஞானமாம் புத்தியை மனைவியாக பெற்றால் பெறற்கரிய சித்திகள் எல்லாம் தானே வந்து அடையாதா? அந்த புத்தியையும் சித்தியையும், ஆம், பெண்ணுருவில் இருக்கும் அந்த இருவரையும் தன் மடி மீது வைத்து கொண்டிருக்கும் திருக்கோலத்தில் இங்கு விநாயகரை நாம் தரிசிக்கலாம். சித்தி விநாயகரை வணங்கி அவர் அருள் பெற்று கோவிலுக்குள் நுழைந்தால் முதல் முதல் நாம் காண்பது ஊர்த்துவ தாண்டவரின் திருக்கோலத்தை தான். தெற்கு நோக்கிய ரத்தன சபையிலே செப்பு சிலை உருவிலே நிற்கிறார் அவர். ரத்தன சபை என்றால் ஏதோ முழுக்க முழுக்க நவரத்தினங்கள் இழைத்த மண்டபம் என்று தவறாக நினைத்து விடாதீர்கள். கல்லாலாகிய ரத்தினம்தான் அங்கிருக்கிறது. ஒருவேளை அங்கிருக்கும் மஞ்சத்தில் மற்ற நவரத்தினங்களும் இருக்கலாம். அவை என் கண்ணுக்கு தெரியவில்லை. இந்த ரத்தன சபையை கடந்து உள்ளே சென்றால் உட்பிரகார வாயிலிலே வடக்கு நோக்கிய ஒரு சிறு கோவிலிலே நம் அன்னை காளி இருக்கிறாள். ஐயகோ, போட்டியில் தோற்ற அவமானம் தாங்க மாட்டாமல் ஏதோ ஒரு ஒதுக்குப்புறமாக இடம் தேடி ஒளிந்து கொண்டிருக்கிறாள் என்று எனக்கு தோன்றுகிறது. இனி கோவிலுக்கு உள்ளே கருவறையில் இருக்கும் தேவர் சிங்கப்பெருமானை தரிசிக்கலாம். அவரது துணைவிதான் வண்டார்குழலி. தேவர் சிங்கப்பெருமானை வலம் வந்தால் அகோர வீரபத்ரர் கம்பீரமாக நின்று கொண்டிருப்பதையும் பார்க்க முடியும். இத்தனை திருவுருவங்களையும் பார்த்தாலும் நமக்கு திருப்தி ஏற்படாது. ஆலங்காடு என்ற உடனேயே காரைக்கால் அம்மையாரும் அவர் பாடிய மூத்த திருப்பதிகம், இரட்டை மணி மாலை, அற்புத திருவந்தாதி ஆகிய பாடல்களெல்லாம் நம் நினைவுக்கு வரும். புனிதவதியான காரைக்கால் அம்மை தன் கணவனை விட்டு பிரிந்து இந்த ஊனுடை வனப்பையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு பேய் உரு எய்தி கைலாசகிரியிலிருந்து தலையாலேயே நடந்து வந்து நடராஜனது திருவடிக்கு கீழே என்றும் சிவானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள் என்று வேறு நாம் படித்திருக்கிறோம். அதோடு இரவாத இன்ப அன்பு வேண்டிய அவர் பின்னும் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் பொழுது உன் அடியின் கீழிருக்க என்றெல்லாம் வேண்டிக் கொண்டவராயிற்றே அம்மையார். அவரை காணவில்லையே என்று உள்ளம் ஏங்கும் நமக்கு. இத்தனை விஷயங்களையும் தெரிந்த நாம் எங்கே அந்த காரைக்கால் அம்மை என்று அங்கு கேட்டால் கோவில் நிர்வாகிகள், ஓ அவரையா கேட்கிறீர்கள் என்று சொல்லி ரத்தன சபைக்கு தெற்கே இரும்பு கிராதிகளுக்குள் அடைத்து வைத்திருக்கும் மண்டபத்திற்கு அழைத்து போவார்கள் நம்மை. அங்கு சென்றால் மற்ற செப்பு சிலைகளோடு செப்பு சிலையாக காரைக்கால் அம்மையாரும் பேய் உருவத்தில் இருப்பதை பார்க்க முடியும். கொங்கை திறங்கி நரம்பு எழுந்து குண்டு கண்களும் வெண் பற்களும் குழி வயிறும் உடைய பேயுருதான் என்றாலும் அந்த அம்மையின் புனிதமான உள்ளமும் அன்பும் நம்மை அடிமை கொண்டு விடுகிறது. இனி கோவிலை விட்டு வெளியே வரலாம். தேவாரம் பாடிய மூவருமே இந்த ஆலயத்திற்கு வந்து பாடி பரவி இருக்கிறார்கள். பழையனூர் என்ற ஆலங்காடு இந்த ஆலங்காடு தானே என்று அங்கிருப்பவர்களிடம் நாம் கேட்டால் இந்த கோவிலுக்கு வெளியே ஊருக்கு வடமேற்கே உள்ள பழையனூர் நீலி கோவிலை காட்டுவார்கள் மக்கள். இந்த பழையனூர் நீலி வரலாறு இலக்கிய பிரசித்தி உடையதாயிற்றே, அதை அறிந்து கொள்ள வேண்டாமா? வரலாறு இதுதான். காஞ்சியில் சுதர்சன செட்டி என்ற ஒரு வணிகன். அவனுக்கு மனைவியர் இருவர். இளையாள் மோகத்தால் மூத்தாள் நீலியை வஞ்சனையால் கொன்று விடுகிறான் அவன். அவளோ அந்த ஆலங்காட்டிலே பேயாக அலைந்து கொண்டிருக்கிறாள். வணிகன் ஒரு நாள் இந்த ஆலங்காட்டு வழியே தனியாக வருகிறான். பேயாக இருந்த நீலி பெண் வடிவில் வணிகனை தொடர்கிறாள். அவள் வஞ்ச மொழிகளுக்கு செவி கேட்காமல் சென்று கொண்டே இருக்கிறான் வணிகன். பின்னும் தொடர்வது அறிந்து பழையனூர் அம்பலத்து வேளாளரிடம் முறையிடுகிறான் அந்த வணிகன். பெண் உருவில் இருக்கும் அந்த பேயாகிய நீலியும் அவள் தன் கணவனுடன் வாழ வழி செய்ய வேண்டுகிறாள். அந்த பெண்ணின் இடையில் இருந்த குழந்தை குடுகுடுவென்று ஓடிச் சென்று அந்த வணிகனை தந்தை தந்தை என்று உறவு கொண்டு அணைத்துக் கொள்கிறது. இதை கண்டு ஏமாந்த வேளாளர் எழுபதின்மாரும் வணிகனை அந்த பெண் பேயுடன் ஒரு இரவு தங்கள் ஊரில் தங்கிச் செல்ல செல்கிறார்கள். வணிகன் அதற்கு மறுத்து விடுகிறான். அவர்கள் அவனுக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்தால் அவர்கள் எல்லோரும் தீ மூழ்குவதாக சத்தியம் செய்து கொடுக்கிறார்கள். உடனே பேயுடன் தங்கிய வணிகனின் உயிர் குடித்து அந்த பேய் மறைந்து விடுகிறது. சொன்ன சொல்லை காப்பாற்றி வேளாளர் எழுபதின்மரும் தீக்குளித்து விடுகிறார்கள். மாறுகொள் பழையனூர் நீலி செய்த வஞ்சனையால் வெணிகர் உயிரிழப்ப தாங்கள் கூறிய சொல் பிழையாது துணிந்து செந்தி குழியில் 70 பேரும் மூழ்கிய என்று இந்த வரலாற்றை தொண்டை மண்டல சதகமும் உமாபதி சிவாச்சாரியார் சேக்கிழார் புராணமும் வியந்து கூறியிருக்கிறது. சத்தியத்திற்கு உயிர் கொடுத்தவர் வேளாளர் என்றாலும் கோவில் எடுத்திருப்பது பழையனூர் நீலிக்குதான். ஆம், வஞ்சப்படுத்தொருத்தி வாழ்நாள் கொள்ளும் வகை கேட்டு நாம் அஞ்சுவது பழையனூர் நீலியை கண்டுதானே.
அப்படி அஞ்சும் பொழுதெல்லாம் அல்லலம் பழனை மேய ஆலங்காட்டு அடிகளை நினைத்தால் அவர் வினைகளையெல்லாம் கரிசலித்திடுவார் என்பர் அப்பர் பெருமான். ஆம், அப்பருடன் சேர்ந்து ஆலங்காட்டு அடிகளை நினைத்து நாமும் நம் வினைகளையெல்லாம் களைந்து கொள்ளலாம் அல்லவா? இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.